நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதியாண்டு தை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 7/2/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:35, திதி இரவு 11:26 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இரவு 8:41 வரை ரோகிணி, பின்பு மிருக சீரிஷம். நாம யோகம் மாலை 5:50 வரை ஐந்திரம், பின்பு வைதிருதி. கரணம் இரவு 11:26 வரை கரசை கரணம், பின்பு வணிசை கரணம். அமிர்தாதி யோகம் இரவு 8:41 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30 நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகார வெள்ளம், சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 8:41 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தை வெள்ளி. தை வெள்ளினா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அம்மனுக்கு உகந்த ஒரு நாள் தை வெள்ளி. எல்லாரும் மகாலட்சுமி வழிபாடு இன்னைக்கு செய்வது மிக சிறப்பு. புவனேஸ்வரி மாதாவை வழிபடுவது அதை விட சிறப்பு. புவனேஸ்வரியை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் மாந்தி பகவானும், ரிஷபத்தில் சந்திர பகவானும் குரு பகவானும், மிதுனத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், கன்னியில் கேது பகவான். இன்றைய தினம் வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், லவங்கம், இது மூணுத்தையும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம புவனேஸ்வரி மந்திரத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். புவனேஸ்வரி அம்மன் எப்படிப்பட்டவள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். புவனேஸ்வரியினுடைய மந்திரத்தை சொல்லும் போது விமோச்சனம் கிடைக்கும், நன்மைகள் நிறைய கிடைக்கும், செல்வமும் புகழும் பெற ஸ்ரீ புவனேஸ்வரி மந்திரம் இந்து சம்பிரதாயத்தில் ஸ்ரீ புவனேஸ்வரி அன்னை மிக உயர்ந்த தெய்வமாக நம்ம போற்றி வழிபடப்படுகிறார். மந்திர சாஸ்திர நூல்களான மந்திர மகாநிதி, குலார்ணவ தந்திரம், தத்த சம்ஹிதை முதலான எல்லா புகழ்பெற்ற நூல்களும் புவனேஸ்வரி மாதாவை உயர்வாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
ஒவ்வொரு குறிப்பிட்ட பயனுக்கும் ஒரு தெய்வத்தை வணங்குவோம். ஆனால் இவளை வழிபட கல்வி, செல்வம், வீரம் என யாவும் கிட்டும். இவள் ஒரு தெய்வமே. இவளை உபாசிக்க இந்திரனைப் போல் செல்வம் நிறைந்தவராகலாம் என்று ரிக்வேதம் சொல்கிறது. நான் சொல்லல். பூர்வ ஜென்ம புண்ணியம் உள்ளவர்களே இவளை உபாசிக்க முடியும். ஸ்ரீராமர் பட்டாபிஷேகத்தின் போது அவர்களது குரு வசிஷ்டர், இந்த உலகத்தில் செல்வம் இல்லாதவன் உறவினர்களால் கூட மதிக்கப்பட மாட்டான். உயர் புகழும் செல்வமும் பெற புவனேஸ்வரி வழிபாடே மிக ஆகச் சிறந்தது. இவளை வழிபடுபவனும் அவன் தலைமுறைகளும் வறுமையை காண மாட்டார்கள் என ஸ்ரீ ராமனிடம் கூறினார். ராமராஜ்யம் செழிப்புடன் விளங்க ராமரின் புவனேஸ்வரி வழிபாடே காரணம். ஸ்ரீகிருஷ்ணா பரமாத்மா துவாரக நகரத்தை பெற உதவியதும் இவளை வழிபாட்டு பயனே. எவ்வளவு மோசமான தரித்திரனும் புவனேஸ்வரியை வழிபட செல்வமும் உயர்வும் பெறுவான் என்று சிவபிரானும் கூறுகிறார். தமது பூமியைப் போல 224 உலகங்கள் இருப்பதாக வேதம் கூறுகிறது. இவள் ரிஷிகளாலும் தெய்வங்களாலும் பூஜிக்கப்படுபவள். இந்த மந்திர ஜபத்தை பௌர்ணமி அன்று தொடங்கவும். மஞ்சள் நிற ஆடை அல்லது மஞ்சள் பட்டு துணி உடுத்தி மஞ்சள் துண்டு விரித்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஜபிக்க வேண்டும். நெய் விளக்கேற்றி விளக்கில் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரியை ஆவாகனம் செய்து வாழை இலையிலே பச்சரிசி பரப்பி அதில் புவனேஸ்வரி எந்திரம் வைத்து அந்த எந்திரத்தை குங்குமம், ரோஜா இதழ்கள் மற்றும் அட்சதையால் அர்ச்சித்து 3000 தடவை மந்திரம் சொல்ல வேண்டும். இதை தொடர்ந்து 3 நாட்கள் செய்ய மந்திரம் சித்தியாகும். பின்னர் அந்த மந்திரத்தையும் ஜபமாலையையும் ஆற்றில் விற்றுவிட வேண்டும். அந்த எந்திரத்தையும் ஜபமாலையும். 10 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைக்கு இனிப்பு, பண்டம், பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஜப முறை கலியுகத்தில் விரைவான நிறைவான நல்வாழ்வு தரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மந்திரம் கடை, அலுவலகம் இவைகளில் ஹரீம் என்ற மந்திரம் மேலே வரும்படி பெயர் பலகை வைக்க விசிட்டிங் கார்டிலும் மேலே ஹரீம் என்று வரும்படி அடித்து விநியோகிக்க தொழில் அபிவிருத்தி, ஜன ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணம் உண்டாகும். தொழில் ஸ்தாபனங்கள், வீடு, கடை இவற்றின் வாசலில் மஞ்சளால் ஹிரீம் என்று எழுதி அருகில் ஒரு ஸ்வஸ்திக் வரைந்து வைக்க திருஷ்டி, எதிரிகளும் தீய எண்ணம் போன்றவை வேலை செய்யாது. மேலும் அநேக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். இது போக புவனேஸ்வரி மந்திரத்தின் முன்னும் பின்னும் அநேக பீஜங்களை சேர்த்து பல காரியங்களுக்கு ஜெபிக்க பிரயோக முறைகள் உள்ளன. அவற்றை விளக்கினால் பக்கம் அதிகமாகும். அதனால நான் வகுப்பு போடும்போது அதை பற்றி சொல்கிறேன். இப்பொழுது புவனேஸ்வரி பீஜம் வரையப்பட்ட எந்திரத்துக்கு மல்லிகை மலர்களால் புவனேஸ்வரி பீஜத்துடன் கூடிய சகஸ்ர நாமங்களால் அர்ச்சனை செய்து அவள் பீஜ மந்திரத்தை 1008 ஆவர்த்தி ஜபித்து அந்த எந்திரத்தை இடது கையில் கட்டிக்கொள்ள கொடிய தரித்திரம், வறுமை, நோய் இவற்றுடன் எப்போதும் துன்பங்களையே சந்தித்து வருவோரின் துயரங்களும் நீங்கும். வேதம் மந்திர சாஸ்திரத்தில் உள்ள யாரும் எளிதில் சொல்லப்படாத ஒரு விஷயங்கள் இது. என்ன மந்திரம் அப்படின்ற சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு பௌர்ணமி வருது, தை மாச பௌர்ணமி சிறப்பு வாய்ந்தது. இந்த மந்திரத்தை எழுதிக்குங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமக. இதுதான் மந்திரம். இன்னொரு முறை சொல்ற, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமக. இந்த மந்திரத்தை சொல்லி எல்லோரும் பயன்பெறுங்கள். உங்களுடைய வறுமையெல்லாம் போக்கி வீடு, கடை, வியாபாரம் பெருக, செல்வ செழிப்பு உண்டாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முறைப்படி செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று பார்ப்பதற்கு முன்பு ஜோதிட வகுப்பு போடப்படும். அடிப்படை வகுப்பு ஒரு வருட காலம் சனிக்கிழமையில் போடப்படும். அப்படி வகுப்புக்கு வரணும், ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆர்வம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா எத்தனை பேர் வருகிறார்களோ அத்தனை பேர்களுக்கு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது வரும். அதனால நீங்கள் யார் யார் வர்றீங்களோ அவங்க முன்னாடியே ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்க. 12 ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பாருங்க. அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். நெருக்கடியாக இருந்த அந்த சூழல்கள்லாம் மாறும். உறவினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பேச்சில் அனுபவம் வெளிப்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். சமூகம் குறித்த புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கின்ற ஒரு நாள். முகத்தளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாக செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, இசை நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பரணி நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் வெளிப்படும். கிருத்திகை நட்சத்திரக்கார் கவலைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் புதிய இலக்குகள்லாம் உருவாகும். கனவு தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதே போல நிறைய பேருக்கு சில போட்டி தேர்வு பணியில இருக்கும். அதாவது சில பேருக்கு வேலை செய்துக்கிட்டே எக்ஸாம் நடக்கும். அதுலேருந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்காக அதில் நீங்கள் கவனத்தோடு இருப்பது இன்றைய நாள் சிறப்பு. நிர்வாகத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் எதை செய்தாலும் அமைதியோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகள்லாம் குறைய. ரோகிணி நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. கனிவான பேச்சுகள் உங்களுக்கு நன்மையை செய்யும். எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அடுத்த மொழி பேசும் மக்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உபரி வருமானம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பொன் பொருட்களை கையாள்வதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. விலையுயர்ந்த பொருட்களை கையாள்வதிலும் கவனம் இருக்கணும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்கார் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்துல லாபங்கள் மேம்படும். தன வரவுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். வண்டி வாகனங்களை சீர் செய்வீங்க. சகோதரர்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இன்றைய நாள் எதிர்ப்புகள்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரக்கார் தடை தாமதங்கள்லாம் விலகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். மனதளவில் தாயின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆதரவாக உங்களுக்கு இன்னைக்கு செயல்படுவார்கள்.
வேலையிலும் சரி உத்தியோகத்திலும் சரி சாதகமான சூழல்கள் அமையும். தொழில் கல்வியிலே மேன்மை ஏற்படும். நெருக்கமானவர்களுக்காக சில வேலையை மேற்கொண்டு அதை முடித்து கொடுக்கின்ற ஒரு தருணம். அதே போல கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இணைய தள வழி சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள் மட்டும் இன்றைய தினம் கவனத்தோடு இருங்க. இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்கார் தன்னம்பிக்கையான ஒரு நாள். பூரம் நட்சத்திரம் மேன்மையான ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். வருமானத்தில் திருப்தியான சூழல் அமையும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் கவனமாக இருங்க. எந்த வேலை செய்தாலும் அதில் கவனம் தேவை. அதே மாதிரி தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. வருமானத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கிய தொடர்பான சில பிரச்சனைகள் இருக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அலைச்சல்கள் ஏற்படும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் தடுமாற்றம் ஏற்படும் மனதில். அதே மாதிரி சகோதர வழியில் அனுசரித்து செல்லுங்கள். குடும்பத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கணும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரக்கார அலைச்சல்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சவாலான வேலையை கூட சாதாரணமாக முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சகோதர வழியில் ஆதரவு ஏற்படும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகளில் விவேகம் தேவை. புதிய நபர்களின் அறிமுகங்களும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, இசை 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திர புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, எந்த விஷயத்திலும் தன்னம்பிக்கை ஈடுபட்டு தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். உத்தியோக ரீதியான பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். குடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். போட்டிகளில் ஈடுபாடு அதிகரிக்க. சஞ்சலமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். இன்னைக்கு உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய நாராமன் அதிசய நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த சில குழப்பங்கள்லாம் விலகி நல்ல ஒரு மன தெளிவு இன்னைக்கு ஏற்படும். பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் ஏற்படும். ஆன்மீக எண்ணங்கள் மனதில் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வியாபாரத்தில் லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமே நரிச நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான நாளாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, அரசு துறையில் இருந்து வந்த இழுபறிகள் எல்லாம் இன்னைக்கு விலகி நன்மை நடக்கும். நெருக்கமானவர்கள் சந்திப்பு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். வியாபாரத்துல மேன்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சீராகும். எண்ணியதை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழல்லாம் அமையும். உத்தியோகத்துல சில சிக்கல்கள்லாம் குறையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய இசை மேற்கு திசை, அதிசய எண் ஐந்தாமே அதிசய நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர் சிக்கல்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதிய ஒப்பந்தங்கள்லாம் கைகூடி வருகின்ற ஒரு நாள். விமர்சன பேச்சுக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மாறுபட்ட அணுகுமுறையில் செயல்படக்கூடிய ஒரு தருணம். சொத்து விற்பது வாங்குவதில் நல்லா அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபகரமான சூழல்லாம் ஏற்படும். புதிய பொருட்கள், அதாவது மின்சார பொருட்கள், வீட்டிற்கு தேவையான மின்சார பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் மதிப்பு மரியாதையும் சிறப்பாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட உதவிகரம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்றைக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அது இன்னைக்கு சாதகமாக உங்களுக்கு அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் லாபமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.